Ullatthil ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மனதை வருடுற மாவுக்கட்டு. அண்ணன் பாட்டு பேசிட்டு போயிட்டாரு, தம்பிகள்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆக போகுது? உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு தொடர்ந்து பட்டியல் தயாராகிருச்சு. ஒரு காவல்துறையுடைய உயர் அதிகாரியை சவால் விட்டார், உங்களெல்லாம் விடமாட்டேன், உங்களுக்கு என்ன நடக்க போகுது பாருன்னு அவர் சவால் விட்டுட்டாரு. தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லக்கூடிய seeman அவர்களுக்கு ஸ்கெட்சு போட்டாச்சா? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள்லாம் இன்னைக்கு தொடர்ந்து 2 தினங்களாக எல்லா தொலைக்காட்சிகளிலையும் வலைதளங்கள்லையும் யூடியூப்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்ன இங்கே நடக்குது? பெரிய பூகம்பமாக இந்த செய்திகள் வெளிவர காரணம் என்ன? குறிப்பிட்ட ஒரு காவல்துறை உயர் அதிகாரியை வந்து தாக்கி எந்த அளவுக்கு ஏன் பேசுகிறாங்க அப்படிங்கிற செய்தியை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக அந்த வீடியோவில் கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். 4 அறைக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு வந்து உலகத்தினுடைய நாலா பக்கத்தில் நடக்கிற எல்லா செய்திகளையும் அப்படியே உள்ளது உள்ளபடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது தான் நம்ம கடமையாக இந்த பணியை செய்கிறோம். இதை நீங்கள் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். திருச்சி மாவட்ட எஸ்பியாக இருக்கிறவர் தான் மரியாதைக்குரிய SP Varun Kumar அவர்கள். இந்த SP Varun Kumar அவர்கள் வந்து அவரே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு காவல்துறையிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாரு. அந்த பெட்டிஷன் என்ன பெட்டிஷன்னா, தன்னையும் தன் மனைவியையும், அதாவது புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக இருக்கிற மரியாதைக்குரிய திருமதி வந்திதா பாண்டே அவர்களையும் அந்த வருண்குமார் அவருடைய குடும்பத்தையும் இழிவாக, அசிங்கமாக, கேவலமாக, காதில் கேட்க முடியாத வாசகங்களும் கண்ணில் பார்க்க முடியாத சித்திரங்களையும் பேசி இழிவாக பேசக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இந்த ஒரு சிலர் கூடிய சீக்கிரம் சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்படுவாங்க. சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்படுறது மட்டும் இல்லை, இதை வந்து அரசியலாக நீங்கள் நினைக்க வேணாம். இதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னையும் என் மனைவியையும் மற்ற பிள்ளைகளையும் அவதூறாக பேசி மிரட்டல் விட்ட நபர்களை விட மாட்டேன். சட்டத்தின் முன்னாடி கண்டிப்பாக சட்டப்படி கொண்டு வந்து, அதனால கவனிங்க, சட்டத்தின் முன்னாடி சட்டப்படி கொண்டு வந்து நிறுத்துவேன், என் சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு எஸ்பி திரு வருண்குமார் அவர்கள். இவரையே இந்த அளவுக்கு ஏப்பா சீண்டி இருக்கிறீங்க, என்னப்பா சீண்டுறீங்க, யாருயா சீண்டுறீங்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுக்கு சமீபத்தில் வந்திருக்கிற செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திருப்பதி கண்ணன்கிற 2 பேர் கைதாயிட்டாங்க.
ஃபேக் ஐடியில் செய்திகளை ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அவங்க வாய்க்கு வந்தபடி இந்த எஸ்பி அவர்களையும் எஸ்பி அவர்கள் மனைவியையும் குடும்பத்தையும் தாக்கி தாக்கி போட்டால் நம்மளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இவங்க ஃபேக் ஐடி வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிற இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லைப்பா, உங்களெல்லாம் எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவோங்கிற மாதிரி அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி ஸ்கெட்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறை. இப்போ பாருங்கள், அதே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவராமன்கிற ஒருத்தர் கைதாகிருக்காரு. கைதானது மட்டுமல்ல, காவல்துறையினர் தப்பிக்க ஓட முயன்றிருக்காரு. பிடிச்சி துரத்தி பிடிச்சதில் விழுந்து கால் உடஞ்சி மாவு கட்டு போட்டாச்சு. மாவு கட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா இப்போ உங்களுக்கு? ஆமாங்க, ஓடுறப்ப கீழே விழுந்தா என்ன ஆகும்? கால் எலும்பு உடையும். கால் எலும்பு உடைஞ்சா மாவு கட்டு தான். நம்ம தான் நிறையா பார்க்குறோம்ல, சிறையில் இந்த கடும் குற்றவாளிகள் பாத்ரூமுக்கு போவாங்க, வழுக்கி விழுவாங்க, கால் உடைஞ்சிரும், மாவு கட்டு. குளிக்க போவாங்க, பாத்ரூமில் வழுக்கி விழுவாங்க, கையை உடைஞ்சிரும், கையில் மாவு கட்டு நடக்குதுல்ல. ஏப்பா உங்களுக்கு சும்மா இருக்க முடியாதா? இந்த சிவராமன் என்ன பண்ணியிருக்காரு, கிருஷ்ணகிரி ஒரு ஊர், அந்த கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் 12 வயது உள்ள ஒரு பெண் குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காரு. பாலியல் வன்கொடுமை செஞ்சது மட்டும் இல்லாமல் அதை வீடியோ எடுத்து வச்சு அந்த பிள்ளைய மிரட்டி இருக்கிறாரு. அடையப்பா, என்ன சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இல்லையா? நீ கல்யாணமானவன், உனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளை இருக்குதே, உன் மகள் மாதிரி உள்ள ஒரு ஸ்தானத்தில் ஒரு சின்ன பிள்ளைய நீ இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கிற, இன்னும் பல பெண் இந்த சின்ன சின்ன பிள்ளைய நிறையா பிள்ளைகளை நீ இந்த மாதிரி சீண்டல் பண்ணியிருக்கிறிய, உன்னை விடுவோமான்னு சொல்லி காவல்துறை என்ன பண்ணிருச்சு, விரட்டி தேடி பிடிக்கிறாங்க. ஓடி ஒளிகிறாரு சிவராமன். விடுமா காவல்துறை, பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. பிடிச்சிட்டு வந்தவர் தான் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு, விரட்டுறாங்க, விழுந்து கால் உடைஞ்சு மாவு கட்டு. இப்போ இந்த SP Varun Kumar அவர்கள் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எந்த உலகத்தில் மூளை முடுக்கில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஃபேக் ஐடியில் போட்டாலும் நாங்கள் துல்லியமாக கண்டுபிடிச்சிருவோம் நீங்கள் யாருன்ட்டு. உதாரணத்துக்கு ஒருத்தர் டீட்டெயிலை கொடுத்துருக்கிறாரு. ஆட்டுக்குமாங்கிற ஒரு பேரில், ஆட்டுக்குமாவா, அது ஆடுவா ஆடு குட்டியா குமாரா குமாவா ஒன்றுமே இல்லை, குழப்பமாக இருப்பார். ஆட்டுக்குமாங்கிற ஒரு பேரில் ஒரு ஃபேக் ஐடி ஒருத்தர் போட்டு என்ன பண்ணியிருக்கிறான், இந்த எஸ்பி அவர்களையும் எஸ்பி குடும்பத்தையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி கேவலமாக பேசியிருக்கிறாங்க. இவர் அவரை கண்டுபிடிச்சிட்டார், அந்த ஆள் யாருண்டு, போட்ட ஆள் ஆட்டுக்குமா யாருன்னா அவருடைய பேர் செல்வகாந்தன். அவருடைய டேட் ஆஃப் பர்த் 24/9/73. தற்சமயம் கனடாவில் வந்து ராகர்ஸ் கம்யூனிகேஷனுங்கிற ஒரு குழுமத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கார். இவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு போலி பாஸ்போர்ட்டில் அவருடைய மனைவி பேர் அட்ரஸில் அந்த மனைவி பேரை வந்து அவர் காவல்துறை அதிகாரி வெளியிடலை, ஒரு கண்ணியம் கருதி பெண் பேரை வெளியிட வேணான்னு வெளியிடலை. அவர் இவர் போலி பாஸ்போர்ட் எடுத்து போயிருக்கிறாரு. அவருடைய மொபைல் நம்பரு, அவருடைய பாஸ்போர்ட் நம்பரு எல்லாத்தையுமே அதாவது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வெளியிட்டிருக்காரு. ஆனால் அது எல்லாமே ஒரு எஸ்பி கையில் இருக்குது, காவல்துறை கையில் இருக்குது. இப்போ இவர் என்ன பண்ணுறாங்க, தூக்கிடுவாங்க. ஒரு 22 பேருடைய பட்டியல் வந்து தயார் நிலையில் இருக்குது. ஸ்கெட்சு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்து இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பார்த்தாலும் நாங்கள் கண்டுபிடிச்சி தூக்கிடுவோம், சட்டத்தின் முன்னாடி நிறுத்துருவோம்னு சொல்லி அவங்க போட்ட போடு தான் இப்போ தம்பிகள்லாம் தட தட தடன்னு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து என்ன அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்கு வருதுல்ல. இந்த SP Varun Kumar அவர்களை வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க வந்து ஏன் இந்த அளவுக்கு தாக்குதல் பண்ணுறாங்கிறப்ப பல காரணம். சில காவல்துறை அதிகாரிகள் வந்து நேர்மையான முறையில் அவங்க கடமைகளை செய்கிறப்ப தப்பு செய்கிறவங்களும் கொஞ்சம் கோபமாக தான் இருக்கும். saattai duraimurugan வந்து ஒரு செய்தி வெளியிடுறாரு. ஏற்கனவே 8 பெண்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சவங்க செத்து போயிட்டாங்கன்னு ஒரு பொய் செய்தியை வெளியிடுறாரு. அவர் வெளியிட்ட செய்தி பொய்யுங்கிறத நிரூபித்து காமிச்சிட்டு அதை அம்பலப்படுத்துகிறாரு சென்னையில் இருந்த திரு SP Varun Kumar அவர்கள். இது வந்து அவருக்கு ஒரு கோபம். இன்னொரு கோபம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் பிரச்சார ஒரு மேடையில் இந்த saattai duraimurugan என்ன பண்ணுறாரு, ஒரு பாடல் பாடுறாரு. மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து இழித்து பழித்து கேவலமான ஒரு பாட்டை பாடுறாரு. அதுக்காக வந்து கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு நீதியரசர் முன்னாடி நிறுத்துறப்ப நீதியரசர் சொல்கிறாரு, இல்லை இவருக்கு இது வந்து சிறை கொடுக்க வேண்டியதுன்னு விட்டுறாரு. அதையும் இந்த எஸ்பி அவர்கள் கண்டுக்கல. சரி நீதியரசர் சொல்லிட்டாங்க சரின்னு விட்டுட்டாங்க. ஆனால் இந்த saattai duraimurugan கைப்பற்றப்பட்ட அந்த அலைபேசி இருக்குங்கல்ல, மொபைல் ஃபோன், அந்த ஃபோனில் இருந்த ஒரு உரையாடல், சாட்டை துரைமுருகனும் அவங்க கட்சியை சேர்ந்தவங்களும் உரையாடின உரையாடல் வந்து பப்ளிஷ் ஆகுது. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த செய்தியை எடுத்து போட்டது SP Varun Kumar தான், நம்ம நாம் தமிழர் கட்சியை வந்து அசிங்கப்படுத்தி இவர் செஞ்சிட்டாருன்னா அவர் மேலே காண்டாகிறாங்க. இப்படி பல காரணங்கள். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எஸ்பி அவர் வந்து அவங்க பேசின செய்திகளை வெளியிடுறதா இருந்தால் எஸ்பியை பற்றி நிறையா பேசியிருப்பாங்கல்ல, அதையெல்லாம் அவர் வெளியிடுவார். நீ உன் கட்சிக்குள்ளே பேசின பேச்சை வெளியிடணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? நீ உன் கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை வந்து பிசுறுன்னும் கொசுருன்னும் வாயில் சொல்ல முடியாத வாசகங்களை பற்றி பேசுனது பப்ளிஷ் ஆகிடுச்சுன்னு உனக்கு கோபமாக இருக்குது. ஆக ஒரு காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறப்ப அந்த காவல்துறை அதிகாரியே நீங்கள் வந்து குற்றப்படுத்தி அவங்கள அசிங்கப்படுத்தி அவங்க குடும்பத்தை பயமுறுத்தி கொலை மிரட்டல் விட்டு, கொலை மிரட்டல்னா எந்த அளவுக்கு, ஒருத்தர் ஃபேக் ஐடியிலேருந்து ஒரு கொலை மிரட்டல் விடுறாரு.
நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ளே நீ இறந்துரு. யார்? எஸ்பியை பார்த்து சொல்கிறாரு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர்றதுல அவர் செத்துடணுமா? ஒருவேளை நீங்கள் இறக்கலைன்னா நாங்கள் என்ன செய்வோன்னு உனக்கு தெரியாது. அப்படி நீ இறந்துட்டாலும் உன் குடும்பம் உன் சந்ததியை நாங்கள் சும்மா விட மாட்டோம், அதுவும் பெரிய விளைவுகளை சந்திக்கும். பாருங்க, எவ்வளோ பெரிய கொலை மிரட்டல். எதை யாரை யாருக்கு விடுறாங்க? ஒரு சாதாரண ஆள் நீ தன் பேரை விட சொல்லி உனக்கு வெளியிட தைரியம் இல்லாமல் ஃபேக் ஐடியில் வெளியிடுறா. ஒரு காவல்துறையுடைய உயர் அதிகாரி, அந்த காவல்துறை உயர் அதிகாரி திருச்சி மாவட்டத்துக்கே உள்ள எஸ்பி அவர் வருண்குமார். அவருடைய மனைவி திருமதி வந்திதா பாண்டே அவர்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துடைய எஸ்பி. இப்படி இரண்டு பெரிய அதிகாரிகளையே இந்த அளவுக்கு அசிங்கமாக கேவலமாக பேசி அருவருக்கத்தக்க முறையில் அபாண்டங்களை பேசி வெளியேக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தது யாரு? இப்போ உங்களையெல்லாம் பிடிச்ச ஸ்கெட்சு போட்டு கூப்பிட்டு விசாரித்தா யார் மாட்டுவா? உங்களுடைய தலைமை, உங்கள் தலைவர், உங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மாட்டுவாரா இல்லையா? அவர் பேசுகிறத பார்த்து தான் நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டீங்க. தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு அவங்க தலைவன் ஏற்கனவே பேசினார். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை வந்து சென்னை கடற்கரையில் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதை அவர் கூட்டத்தில் பேசுகிறப்ப எப்படி சொன்னார்? 3 ஆம்பளைக்கு நடுவில் ஒரு பொம்பளையை படுக்க வச்சிருக்காங்க அப்படின்றாரு. எவ்வளோ அசிங்கமான பேச்சு. 3 ஆம்பளைண்டா யாரு? அண்ணாதுரை, எம்ஜி ராமச்சந்திரன், கலைஞர் கருணாநிதி. 3 ஆம்பளைகளுக்கு நடுவில் ஒரு பொம்பளை ஜெயலலிதா அம்மாவை படுக்க வச்சிருக்காங்களாம். இது எவ்வளோ அசிங்கமான பேச்சு. அடக்கம் பண்ண ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்காங்கன்னு நீங்கள் இப்படி பேசலாமான்னு அந்த செய்தியாளர் கேட்குறப்ப என்ன சொல்கிறது? அப்போ நான் எப்படி சொல்கிறது? சாட்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமா, உயர்த்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லட்டுமா அப்படின்னா நக்கல் அடித்து பேசினார். அப்போ அவர் பேசுகிறத வந்து நியாயப்படுத்தி பேசுகிறாரு. இப்படி தன்னுடைய பேச்சுக்களையெல்லாம் உணர்ச்சிமயமான பேச்சாக பேசி தம்பிகளை வந்து உணர்ச்சி வசப்படுத்தி விட்டு தன் மாதிரியே பேச வச்சு மாட்டி விட்டுட்டு இப்போ தம்பிகள்லாம் முழிக்கிறாங்க. தம்பியெல்லாம் முழிச்சு பெறப்போகிற தண்டனையுடைய முடிவு தலைமையையும் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் இப்போ சீமான் அவர்களே வந்து பதறி போயிருக்கிறாருங்கிற மாதிரி பல செய்திகள் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நடுநிலையாளர்களும் அரசியல் நோக்கர்களும் பொதுமக்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசியலில் நாகரிகமாக பேசும் போத பழகணும். அப்படி நாகரிகமாக இருந்தால் தான் உங்களையே மக்கள் வந்து வரவேற்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து கூட்டத்தில் கைதட்டல் வாங்கணுங்கிறதுக்காக உணர்ச்சி வசமாக பற்றி ஏதாச்சும் பேசி நீங்கள் உங்களுடைய தொண்டர்களையும் உங்கள் கட்சியில் உள்ள தம்பிகளையும் தூண்டி விட்டீங்கன்னா அது அவங்க வாழ்க்கைக்கு பாதிப்பு. ஒரு ஆளுக்கு இப்போ காலு போச்சு பார்த்தீங்களா, இன்னும் என்னென்ன போக போதோ. அவருடைய குற்றங்கள்லாம் தேடி பிடிச்சி துருவி பிடிச்சி அவர்கள் மேலே வழக்குகளை போட்டு உண்மையான அவங்க செஞ்ச குற்றத்துக்கெல்லாம் அவங்க தண்டனை பெறும்போது அவங்களுடைய வாழ்க்கையே சீரழிஞ்சு பாழடைஞ்சு போயிருமே. அப்போ உங்களை நம்பி வந்த அந்த கட்சி தொண்டர்கள் தம்பியோடைய நிலைமை என்ன ஆகுறது? ஏன் உங்கள் நிலைமை என்ன ஆகுறது? அரசியலில் நீங்கள் வந்து கண்ணியமாக நடந்துக்குங்கிற ஒரு குரல் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நாமும் நமது இந்த காணொலி மூலியமாக சொல்லிக்கிறது என்னென்னா, யாராக இருந்தாலும் அரசியலில் வந்து கண்ணியமாக பேசணும். திமுகவுடைய செய்தி தொடர்பு RS Bharathi கூட அப்படித்தான் சொல்கிறாரு. எங்கள் முதலமைச்சரே நீ தாக்கி பேசுறியா அவர் கேட்குறாரு RS Bharathi seeman அவர்களை பார்த்து. சமீபத்தில் அந்த தேமுதிகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்களுக்கு கையெல்லாம் ஆடுது, அதனால தான் அவர் பேண்ட் போட்டு வர்றாருன்னு சொன்னாங்க. ஸ்டாலின் அப்படியா இருக்கிறாரு? கடந்த சுதந்திர தின விழாவுக்கு கொடியேற்ற வர்றப்ப 3 கிலோமீட்டர் நான் நல்லா இருக்கேன் பாரான்னு காமிச்சிட்டு நடந்து வந்தார், அது கூட அவன் கண்ணுக்கு தெரியலை. அப்படி வந்த அவரை சீமான் வந்து இப்பவும் சொல்கிறாரு, அவர் ஏன் பேண்ட் போட்டு வந்தார்? அவர் பேண்ட்டு போட்டால் உனக்கு என்ன, சட்டை போட்டால் உனக்கு என்ன, வேட்டி கட்டினா உனக்கு என்னையா? பேசுகிறத நாக்கு அடக்கி பேசு, உன்னை விட மோசமாக பேசுறதுக்கு எங்கள்கிட்ட ஆள் ரெடியில் இருக்குது. யார்? நான் சொல்லலைங்க, RS Bharathi சொல்கிறாரு பொதுவில். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தெரியுமா? லேசாக அப்படி அப்படி சுண்டி விட்டால் போதும், உன்னால் காதே கேட்க முடியாது, அந்த அளவுக்குலாம் பேச ஆள் இருக்குது, நாகரிகமாக பேசு அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுறாங்க. அவர் கோபமாக எச்சரிக்கை விடுறாரு, நம்ம அன்பாக சொல்கிறோம், கண்ணியமாக பேசுங்க, கண்ணியமான அரசியல் பண்ணுங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசியலை பார்த்து மற்ற மாநிலங்களில் வந்து அசிங்கமாக பேசிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை தான் நம்ம வைக்கிறோம். இது கேட்கக்கூடிய நேயர்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த உள்ளத்துள்ளபடி சேனலில் கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் 4 சுவத்துக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு நாட்டில் நாலா பக்கமும் நடக்கக்கூடிய செய்திகளை உள்ளது உள்ளபடி அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிற பணியை செய்கிற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.